OPERATION SINDOOR இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு சில செய்திகளை சுருக்கமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் OPERATION SINDOOR. இந்த தாக்குதல் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கான பதிலடி தான். இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கொடுத்த மரியாதை தான் அந்த சிந்தூர். சிந்தூர் அப்படின்னா பெண்கள் நெத்தியில இருக்கிற அந்த திலகத்துக்கு பேர் தான் சிந்தூர். அடுத்து இந்த தாக்குதல் முழுக்க முழுக்க தீவிரவாத அமைப்புகளை எய்ம் பண்ணி மட்டுமே நடத்தப்பட்டது. எந்த ஒரு பாகிஸ்தான் இராணுவத்தையோ இல்லை எந்த ஒரு பாகிஸ்தான் வீரரையோ இல்லை எந்த ஒரு பாகிஸ்தான் இராணுவ தளத்தையோ இல்லை பாகிஸ்தான் மக்களையோ யாரையும் நோக்கி பண்ணனதில்லை. இந்த ஆப்ரேஷனோட ஒன்லி எய்ம் தீவிரவாத அமைப்புகள் மட்டுமே. அடுத்து முக்கியமானது, 9 தீவிரவாத தளத்தை எய்ம் பண்ணி அட்டாக் பண்ணனாங்க. அந்த 9 தாக்குதலுமே சக்சஸ். அடுத்து முக்கியமானது, அதில் 5 இடங்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இந்திய இடத்துல இருக்கு. மீதி இருக்கிற 4 இடங்கள் பாகிஸ்தான்ல இருக்கு. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இந்த 9 இடங்கள் அட்டாக் பண்றதுக்கு நம்ம பாகிஸ்தான் பார்டருக்குள்ள போகவே கிடையாது. முப்படைகளும் பிளான் பண்ணி இந்தியாவிலிருந்தே அட்டாக் பண்ணியாச்சு. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தாக்குதல் நடக்கலை, இப்படி india வந்து எங்களை யாரும் கொல்லலை அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த டைம் இந்திய ராணுவம் கிளியராக அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே எடுத்துட்டாங்க. அதனால பாகிஸ்தான் இதுக்கு மறுப்பு தெரிவிக்கவே முடியாது. எப்பவும் போல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி மறைஞ்சு போய் அடிக்காம இந்த டைம் ஓப்பனாக எல்லாருக்கும் நாங்கள் பகல்காம் தாக்குதலுக்காகத்தான் பதிலடி கொடுத்துருக்கிறோம் அப்படி உலக நாடுகளே வியந்து பார்க்குற அளவுக்கு ஓப்பனாக தெரிஞ்சதை இது பண்ணிக்கிறோம். இதை பார்த்து இப்போ உலக நாடுகளே பயந்துருக்கு. இந்த தாக்குதலில் எவ்வளோ தீவிரவாதிகள் இறந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால் பாகிஸ்தான் அரசு எப்பவும் போல எல்லாரும் போய் வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல போறாங்களே தவிர உண்மையான கவுண்ட் சொல்ல போறதில்லை. இதுல ரொம்ப முக்கியமான இன்னொன்று, மசூத் அசார் அப்படிங்கிற ஒரு தீவிரவாதி குடும்பத்தோட இறந்துட்டான். இதுல எவ்வளவு பேர் சாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பலாயிரம் தீவிரவாதிகள் சாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ அட்டாக் பண்ண ஒரு சில தீவிரவாத அமைப்புகள்ல 1000 பேருக்கு மேல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு காலேஜ் மாதிரி. அப்படி பார்க்கும்போது இதுல குறைஞ்சது ஆயிரக்கணக்கான பேர் செத்து இருப்பாங்க. இதுல முக்கியமான செய்தி, பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் ஓடி போய் ஒளிஞ்சிட்டார். எப்பவும் பத்திரிகையை பார்த்து கெத்தா நாங்கள் இந்தியாவை அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு பேசிட்டு இருந்தவர் இப்போ ஓடி போய் ஒளிஞ்சிட்டார். என்ன ஆச்சுனே தெரியல. இத்தனை நாள் ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு இருந்தவங்க இப்போ ப்ரெஸ்ஸவே பார்க்கல. ப்ரெஸ்ஸில் வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, வேற யாரோ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பாகிஸ்தான் அரசு இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க? பாகிஸ்தான் அரசு வழக்கம் போல இது பாகிஸ்தான் மேல நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல், நாங்கள் இதை சும்மா விட மாட்டோம், இதுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து உலக நாடுகள் இது எப்படி பார்க்குது? உலக நாடுகள் எல்லாமே இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா india பாதிக்கப்பட்ட கண்ட்ரி. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் மக்கள் இனிமேல் ஏடிஎம்ல ஒரு நாளைக்கு 5000 தான் எடுத்துக்கணும். ஒரு வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள் மட்டும்தான் ஒருத்தர் நாள் 5000 ரூபாய் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அப்படின்னா 5 நாள் வரைக்கும் நீங்கள் பணமே எடுக்க முடியாது அப்படிங்கிறத அவங்க மறைமுகமாக சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக பார்க்க வேண்டியது, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு நம்ம பதிலடி கொடுத்தாச்சு, இதோட பாகிஸ்தான் india போர் பதற்றம் குறைஞ்சிருமோ அப்படின்னா இது இன்னொரு போருக்கான ஆரம்பம். இந்த ஆப்ரேஷன்ல நடந்த அந்த 9 தாக்குதல்கள் எங்கெங்க நடந்தது, எப்படி நடந்தது, இது என்ன பிளான், இது எல்லாமே ஒவ்வொரு இடமா நம்ம வர வீடியோக்களில் தெளிவாக பார்க்கலாம். இது உங்கள் KadaisiTheekuchii.